அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித லைலத்துல்கத்ர்The Holy Night of Destiny. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் லைலத்துல்கத்ர் என்னும் புனித இரவில் நின்று வணங்குகிறவருடைய முந்திய குற்றங்கள் மன்னிக்கப்படும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு மூன்று ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புனிதமான லைலத்துல் கத்ருடைய அகமியங்கள் குறித்து அல்லாஹ் தெளிவுபடுத்தினான். வமா அதுராக்கமா லைலத்துல்கத்ர், நபியே அந்த கண்ணியமிக்க இரவு என்னவென்பது பற்றி உமக்கு தெரியுமா என்பது போன்ற கேள்வி எழுப்பி அந்த இரவு குறித்து உண்டான மகத்துவத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். கதிர் என்பதற்கு திட்டம் தீட்டுதல் என்று ஒரு கருத்து இருக்கிறது. இதன்படி திட்டம் போடும் இரவு என்று கூட இந்த இரவுக்கு சொல்லப்படுகின்றது. இந்த பெயர் வருவதற்குண்டான காரணம், இந்த இரவு ஒரு வருடத்திற்கான மக்கள் வாழ்க்கை திட்டம், அதாவது மழை, உணவு, பிறப்பு, இறப்பு போன்றவற்றினுடைய பட்ஜெட் போடப்பட்டு அதற்குரிய மலக்குகளிடத்திலே ஒப்படைக்கப்படுகின்ற இரவு என்பதனால் இதற்கு கதிருடைய இரவு என்று பெயர் சொல்லப்படுகிறது. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், இந்த லைலத்துல்கத்ர் இரவில் யாரெல்லாம் இவ்வருடம் ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்களோ அவர்களுடைய பெயர்களும் அவர்களுடைய தகப்பனார் பெயர்களும் எழுதப்படுகிறது. அதில் எழுதப்பட்ட எண்ணிக்கையில் மாற்றம் இருக்காது என்று விளக்கம் அளிக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் இருக்கும். பொதுவாக லவ்ஹுல் மஹ்ஃபூல் என்ற மூல நூலில் உள்ள எல்லா விதிகளுமே அல்லாவிற்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருக்கும். இந்த கதிர் இரவில் ஒரு வருடத்திற்குள்ள திட்டத்தை மட்டும் பொறுப்புள்ள மலக்குகளிடத்திலே எடுத்து காண்பித்து பொறுப்புள்ள நான்கு மலக்குமார்களிடம் அது குறித்து உண்டான விஷயங்கள் ஒப்படைக்கப்படுகிறது. அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் லௌஹல் மஹ்ஃபூல் என்னும் மூல நூலிலே இருந்து இந்த இரவில் ஒரு வருடத்திற்குரிய திட்டங்கள் வானவர்கள் எடுத்து எழுதுகிறார்கள். எனவே இந்த இரவிற்கு திட்டம் போடும் இரவு என்று பெயர் வந்தது என்று குறிப்பிட்ட செய்திகளை குர்ஆனுடைய விரிவுரைகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது.
இந்த கதிர் என்பதற்கு சிறப்பு மற்றும் உயர்வு என்னும் பொருளும் உண்டு. இந்த இரவு ஆயிரம் மாதத்தை விட, அதாவது முப்பதாயிரம் பகல் முப்பதாயிரம் இரவை விட சிறப்பானதாக இருப்பதனால் இந்த பெயர் வந்தது என்றும் குறிப்பிடுகிறார்கள். இந்த இரவில் செய்யப்படுகின்ற நற்காரியங்கள், நல் அமல்கள் மற்ற இரவில் செய்யப்படும் அமல்களை விட சிறப்பு வாய்ந்ததாக, நன்மையை அதிகம் தருவதாக உள்ளது. எனவே சிறப்பான இரவு என்றும் இந்த இரவுக்கு பெயர் சொல்கிறார்கள். அபூபக்கரில் வர்ராக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், சிறப்பும் மதிப்பும் இல்லாத மனிதன் இந்த இரவு செய்யும் வணக்கத்தின் மூலம் சிறப்பானவனாக மாறுவதால் இந்த இரவுக்கு சிறப்பான இரவு என்று பெயர் சொல்லப்படுகிறது. கதிர் என்ற வார்த்தை இந்த கதிர் அத்தியாயத்தில் மூன்று முறை வந்துள்ளது. அதாவது அது ஒரு உண்மையை தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹு தாலாவுடைய வேதங்களில் சிறந்த குர்ஆனை நபிமார்களில் சிறந்தவர்களான அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சமுதாயத்தில் சிறந்த நமக்காக இறக்கி வைத்தான் என்பதை உணர்த்துகிறது என்று அறிஞர் பெருமக்கள் விளக்கமளிக்கிறார்கள். இந்த இரவில் மலக்குகளில் சிறப்புக்குரியவர்கள் இறங்குவதனால் சிறப்பான இரவு என்று பெயர் பெற்றதாக விளக்கமளிக்கிறார்கள். சஹல் என்ற ஒரு அறிஞர் கதிர் என்று பெயர் வந்த காரணம் இந்த இரவில் அல்லாஹுடைய அருள் மட்டுமே திட்டமிடப்படுகிறது, மற்ற இரவுகளில் நல்லது கெட்டது இரண்டும் கலந்து திட்டம் போடப்படுகிறது. எனவே இந்த இரவுக்கு அருள் திட்டமிடுகின்ற இரவு என்று பெயர் வந்தது என்றெல்லாம் விளக்கம் அளிக்கிறார்கள். கதிர் என்பதற்கு நெருக்கடி என்ற பொருளும் உண்டு. இந்த கருத்தை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, எவருக்கு அவருடைய வாழ்வாதாரம் நெருக்கடியாக்கப்பட்டுள்ளதோ அவர் தமக்கு அல்லாஹ் கொடுத்ததை செலவு செய்யட்டும் என்று கூறியிருப்பதில் இருந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த கருத்தின்படி நெருக்கடியான இரவு என்று இதற்கு பெயர் வர காரணம் பூமியிலே மலக்குகளுடைய வருகை இந்த இரவில் மற்ற நாட்களை விட அதிகமாக இருப்பதனால் பூமியில் நெருக்கடி ஏற்படுகிறது. மேலும் மலக்குகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது அவர்களுக்கு இரண்டு, மூன்று, நான்கு இறக்கைகளை ஆக்கியிருப்பதாகவும் தெளிவுபடுத்துகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த இரவில்தான் தன்னுடைய இறக்கைகளை விரித்து நிற்பார்கள். அது கிழக்கு முதல் மேற்கு வரை அடைத்து நிற்கும் என்று வேறு சில அறிவிப்புகளிலே வருகிறது. அதுபோல மற்ற அறிவிப்புகளில் இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற மலக்குகளும் சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் முகமாக தங்கள் இறக்கைகளை விரித்து கொண்டு நிற்கும்போது பூமியிலே நெருக்கடி ஏற்படுகின்ற ஒரு நிலை வருவதாக குர்ஆனுடைய விரிவுரைகள் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவினுடைய முழுமைத்துவத்தை, பரிபூர்ண தன்மையை அடைந்து கொள்கின்ற நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.